வணக்கம். ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் இந்த பென்ஷன் ஃபண்ட், ஓல்டு பென்ஷன் இல்லைன்னு ஆகிப்போச்சு. 2004லேருந்து வேலைக்கு வந்தவங்களுக்கு NPS இருந்தது. இந்த ஜனவரியில் ஒரு ஆர்டர் கவர்மெண்ட் போட்டாங்க. ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து அவங்க NPSலேருந்து UPS, அதாவது யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ UPS போனீங்கன்னா அது என்னென்ன கிடைக்குங்கிறத நம்ம ஏற்கனவே இப்போ வீடியோ போட்டுக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். அஷ்யூர் பே அவுட் கிடைக்கும். 50% 25 வருஷம் சர்வீஸ் முடித்தவங்களுக்கு வந்து அந்த ரிட்டையர் ஆன எம்ப்ளாயி ஒரு காலத்துக்கும் அவருடைய ஸ்பௌஸ் அவங்க காலத்துக்கும் இந்த பென்ஷன் பே அவுட்டுங்கிறது கிடைக்கும். ஓகே, 50% அவங்களுக்கு கிடைக்கிது ரிட்டையர் ஆனவங்களுக்கு. அவங்களுடைய ஸ்பௌஸ்க்கு வந்து அதுலேருந்து 60% கிடைக்குது. சரி, இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஓல்டு பென்ஷன் மாதிரி தான். ஓல்டு பென்ஷனில் 20 வருஷம் சர்வீஸில் இது கிடைக்கும், இங்கே 25 வருஷம் சர்வீஸில் கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி இப்போ டிஏ எல்லாமே கொடுப்பாங்கிறத சொல்லிட்டாங்க. அதை பற்றி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்குது, ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் UPSல இருக்கிறவங்க, ஏன்னா இப்போ 1/4/2025 ஜாயின் பண்ணுறவங்க ஆட்டோமேட்டிக் UPS வந்துடுவாங்க. 1 மந்த்துக்குள்ளே அவங்க கொடுத்தாகணும், இல்லைன்னா NPSல அந்த மாதிரி இருக்குது. ஓகே, நீங்கள் UPS வந்துட்டீங்க, ஆனால் உங்களுக்கு கார்பஸ் ஃபண்ட் ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக சேர்ந்துருக்குது. மார்க்கெட்டு பெரிய லெவல் வளர்ந்து பெருசாக சேர்ந்துருக்கு, 2-3 கோடி அப்படி ஏதோ சேர்ந்துருக்கு. அப்படிங்கும்போது உங்களுக்கு பென்ஷன் அது வர்ற 60%ங்கிறது பெரிய அமௌண்ட்டு. அது வர்ற வட்டியே வந்து லட்சக்கணக்கில் வரும். ஸோ பென்ஷன் அவ்வளோ கிடைக்க போகிறதில்ல. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நீங்கள் NPSக்கு வந்துக்கலாம். எப்படி? 1 இயருக்கு முன்னாடி சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் திரும்ப UPS மறுபடியும் NPSக்கு வர முடியும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுவும் ஒரே ஒரு சான்ஸ் தான். இப்போ வந்து எக்ஸ்டெண்டட் பீரியட் இருக்குது. NPSலேருந்து UPS போகிறதுக்கு ஆரம்ப கட்டத்தில் இருக்கவங்க UPS போயிடுங்க. ரிட்டையர்ட் ஆக போகல உங்கள் ஃபண்ட் பொசிஷனை பார்த்துக்கிட்டு அந்த டயத்தை விட்டுட்டிங்கன்னா திரும்ப முடியாது. அதை சரியாக பார்த்து பெரிய தொகையாக இருக்குது, NPS தான் பெட்ரு, அந்த மொத்த தொகை வாங்குறது தான் பெட்ரு, மீதி 40% அன்யூட்டி வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் NPSக்கே வந்துக்கலாம். அதில் உள்ள பலன்களை இப்போ பார்ப்போம். சரி, இந்த UPSலேருந்து NPSல மாறுங்கிறது புதுசாக ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்கன்னா ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ இருக்கிறவங்க NPSலேருந்து UPS போயிருங்க, சேஃப்டி. ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபண்டு வரும்னு தெரியாது. பெரிய தொகை வந்துருச்சா NPSல, அப்போ அதை செய்யலாம்னு அர்த்தம். சரி, இந்த மாதிரி குழப்பம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி, NPSல இருக்கிற ஏற்கனவே NPSல இருந்தவங்க மாறாமல் இருக்கிறாங்க.
இப்போ சர்வீஸ் கம்மியாக தான் இருக்குது, பென்ஷன் நிறைய வராது அப்படின்னா நீங்கள் அன்யூட்டி தான் போகணும். இல்லை சர்வீஸ் நிறையா இருக்குது, ஏன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் ஆகிறீங்க, 10 வருஷம் சர்வீஸ்னால் அதுவும் ப்ரோரேட்டாவில் கொடுத்துட்டு மினிமம் 10,000 ஆகி போயிடுது. ஸோ உங்களுக்கு அன்யூட்டி பணம் பெருசாக இருக்குன்னா அது பெட்டராக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கல்லாம் இப்போ இருக்குது. ஆனால் ரிட்டையர்ட் ஆகும்போது இப்போ புதுசாக இன்றைக்கி போட்டிருக்க ஆர்டர் படி உங்கள் தொகை கார்பஸ் ஃபண்ட் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா UPS-லேருந்து நீங்கள் NPS திருப்பி வந்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்னென்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஆப்ஷனை கொடுக்கணும். ஒரு வருஷம் எப்போது சூப்பர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. ஒரு சின்ன பேக்ரவுண்டை பார்த்தோம்னா இந்த 2020 ஜனவரி 24 தான் UPS சிஸ்டத்தை வச்சு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏப்ரல் 1லேருந்து அது அமலுக்கு வந்தது. அது ஏற்கனவே NPSல இருக்கிறவங்க 3 மாதத்துக்குள்ளே வரலாம் இருந்தது. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ஒரு மாதத்துக்குள்ளே UPSல ஜாயின் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க வந்து NPSல கண்டினியூ பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தது. சரி, அதான் ஒரு மாதத்துல அவங்க ஆப் பண்ணணும், இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் UPS வருவாங்க. அந்த மாதிரி இருந்தது. இப்போது ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஒரு தடவை மாறினா மாற முடியாதுன்னு இருந்தது. இது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்னுடைய மற்ற வீடியோக்களில், புதிதாக வேலைக்கு சேரும்போது குடும்பத்துக்கு ஃபேமிலி பென்ஷனுக்கு ஒரு ஆப்ஷன். நீங்கள் NPSல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதாவது ஏதாவது நடந்ததுன்னா அரசு ஊழியர்களுக்கு வேலைக்கு சேர்ந்த புதுசில் ஏதாவது மரணமோ அந்த மாதிரி எதாவது ஏற்பட்டதுன்னா குடும்பத்துக்கு ஃபேமிலி பென்ஷன் பழைய ஓய்வு திட்டத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள், டீட்டெயிலாக அதில் போட்டிருக்கேன். அதை முதல்ல கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு NPSல ஃபண்டு நிறையா வந்தவரை மாற்றிக்கலாம். ஏன்னா அதை கொடுத்தீங்கன்னா NPS fund கிடைக்காது ஒருவேளை அந்த மாதிரி நடந்ததுன்னா. சரி, நீங்கள் நிறைய சர்வீஸ் போட்டு பணம் நிறைய சேர்ந்துருக்கு, அந்த நேரத்தில் அது வேண்டாம், அந்த வேலைக்கு சேர்ந்த புதுசில் எனக்கு எதாவது ஆச்சுன்னா என் குடும்பத்துக்கு வந்து ஃபேமிலி பென்ஷன் பழைய பென்ஷன் திட்டத்துப்படி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சேமித்த பணம் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் அவங்க எடுத்துக்கிடுவாங்க, நம்ம சேமிச்சா நம்ம கொடுத்துருவாங்க. அப்படி தான் இருந்தது அந்த அந்த ஆர்டர். இப்போ இதெல்லாம் பெரிய தொகையாக வருதுன்னா அதை விட்டு கொடுக்க வேண்டாம், இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய தொகை ஆகிடுச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம்னு ஒன்று இருக்குது ஃபேமிலி பென்ஷனுக்கு, அது வேறு. இப்போ எம்ப்ளாயி ரிட்டையர்ட் ஆகும்போது NPS வாங்குறதே எங்களுக்கு ஆபத்தேன்னு சொல்லி இப்போ உறுதியாக வரும்னு எப்படி சொல்கிறதுன்னு கேள்வி கேட்டாங்கங்கிறக்காக UPS கொண்டு வந்தாங்க. UPS வந்து 50% அஷ்யூர்ட் பே அவுட் கிடைக்கும், 25 வருஷம் சர்வீஸ் முடித்தவங்களுக்கு அப்படின்னு அதையும் சொன்னாங்க. சரி, அது ஒரு தடவை பண்ணிட்டு திரும்பி மாற முடியாதுன்னு இருந்தது. இன்றைக்கி அதையும் மாற்றி இன்னொரு தடவை ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த ஃபண்டு கார்பஸ் ஃபண்டு பெரிய தொகையாக இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் NPSக்கு வந்துக்கலாம் திரும்ப. ஸோ இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் தொகை வந்து பல கோடி ரூபாய்களுக்கு 3 கோடி வந்திருக்குது. ஸோ அதில் 60%னா ஒரு 1.8 கோடி 2 கோடி கிட்ட வரும். அந்த தொகைக்கு வட்டி நீங்கள் வர்றதே பெரிய தொகையாக வரும், லட்சக்கணக்கில் வரும். அது போக 40% அன்யூட்டியில் கிடைக்கிற காசும் நிறையா வரும். ஸோ அது பெரிய பாதுகாப்பானதுன்னு நினச்சி நீங்கள் அதுக்கு மாறிக்கலாம். ஆனால் எப்போ செய்யணும்? இதெல்லாம் நீங்கள் சரி பார்க்குறது சூப்பர் அன்வேஷனில் ஓய்வு பெறுவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு அந்த ஆப்ஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கொடுக்க முடியாது. இல்லைன்னா நீங்கள் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டில் போகிறீங்க, 25 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா அப்போவும் இதை நீங்கள் 3 மாதத்துக்கு முன்னாடி செய்யணும். ஒரு வருஷம் தேவையில்லை, 3 மாதத்துக்கு செய்யணும். அதே மாதிரி ராஜினாமா பண்ணுறதுல 56 ஜெயில வீட்டுக்கு அனுப்புகிறாங்க, அவங்களும் 3 மாதம் டயத்துக்குள்ளே கொடுக்கலாம். ஏன்னா அந்த விண்டோ அவங்க வீட்டுக்கு அனுப்புகிற விண்டோ 3 மாதம் இருக்குது, அப்போக்குள்ளே கொடுத்துக்கலாம். சரி, அப்படி பயன்படுத்தலைன்னா நீங்கள் UPS-க்கு வந்தவங்க UPS தான் இருப்பீங்க, திருப்பி வர முடியாது. அந்த டைம் விட்டுருச்சுன்னா முடியாதுங்கிறது இப்போ ஆர்டர். சரி, அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு நான் ஒரு வருஷம் தான் இருக்கிற வயது வந்துட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடியே உங்கள் கார்பஸ் ஃபண்டு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு கணக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்க தெரியலன்னா ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் எங்களை மாதிரி யார்கிட்டயா கேட்டு எவ்வளோ வருது, இதுக்கு எவ்வளோ காசு வரும்னு பார்த்துட்டு UPS-ல் கண்டினியூ பண்ணுறது பெட்டரா இல்லை NPS திருப்பி வந்துடுறது பெட்டரா நீங்கள் கேட்டு NPS பெரிய தொகையாக இருக்குது NPS வந்துடலாம்னு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா சரின்னு உங்களுக்கு NPS போட்டு மினிமம் கேரண்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மொத்த பணத்தில் 60% கொடுத்துட்டு மீதி 40% அன்யூட்டி வாங்கி அந்த அதுக்குரிய காசு வரும். அது கோடிக்கணக்கில் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் தான் நீங்கள் அந்த ஆப்ஷன் கொடுக்கணும். இதில் NPS-லேயே கண்டினியூ ஆகிறவங்களுக்கு கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் 14% இருந்தது. நீங்கள் UPS-க்கு இப்போ ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10% கவர்மெண்ட் சைடில் 10% ஆக்கிட்டு 8.5% தனியாக பூல் கார்பஸ்ன்னு தனியாக வச்சாங்க, பூல்டு கார்பஸ்ன்னு. அப்போ உங்களுக்கு நீங்கள் NPS வரையில் 10% தானே கொடுத்தாங்க, இந்த மீதி 4 NPS-ல UPS-ல இருக்கையில 10% மாறிட்டாங்க. NPS-ல இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு 14% கவர்மெண்ட் வந்திருக்கும். நீங்கள் ஒரு 10% போடுறீங்க, 24% சேவிங்ஸ் போயிருக்கும். இப்போ 28% போகுது. ஆனால் 20 தான் உங்கள் பேரில் இருக்கும், மற்றது காமன் அக்கௌண்ட்டில் இருக்கும். உங்களுக்கு அதை அப்படி எடுக்க முடியாது. அதாவது 10% நீங்கள் போட்ட பணம், 10% அரசாங்கம் கொடுக்குற பணம், 8.5% இன்னொன்று உங்கள் சார்பாக பொது அக்கௌண்ட்டில் வைக்கிது அரசாங்கம். நீங்கள் UPS ஆஃப் பண்ணியிருந்தீங்கன்னா 28.5% இருக்குது. அதில் 20% உங்கள் அக்கௌண்ட்டில் தனியாக கார்பஸ் ஃபண்ட் வளர்ச்சி இன்வெஸ்ட் பண்ணி சேர்ந்துக்கிட்டு இருக்கும். 8.5% பூல் அக்கௌண்ட் தனியாக வச்சுக்கிட்டு அது சேர்ந்துக்கிட்டு இருக்கும். இங்கே உங்களுக்கு பத்தலைன்னா அந்த தொகையிலேருந்து எடுத்து பென்ஷன் கொடுக்குறது தான் சிஸ்டம். அதுக்காக அதை வச்சாங்க. இப்போது நீங்கள் இப்போ UPS வந்ததுனால உங்களுக்கு இங்கே ஒரு 10% நீங்கள் போட்டது அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்த 10 20% இருக்குது. உங்கள் பேரில் பொது அக்கௌண்ட் உங்களுக்குன்னு அது கட்டாயம் வராது. எப்போ வரும்? உங்கள் பென்ஷன் தொகை குறையுதுன்னா அந்த ஷார்ட் ஃபால் போடுறக்கா அதுலேருந்து எடுத்துக்கிறக்காக தனியாக கவர்மெண்ட் சேர்த்துக்க. அந்நேரம் அந்த வருஷம் பட்ஜெட் போட இப்போயே கொடுத்து மார்க்கெட்டில் சேர்த்து வைக்கிறாங்கன்னு அர்த்தம். பேங்கில் போட்டு எப்படி போட்டு வச்சு நம்ம கொடுக்குற மாதிரி. ஆனால் அந்த காசு உங்களுக்கு UPS-ல இருந்தால் தான் கிடைக்குது. குறைந்தால் பென்ஷன் நம்ம குறைஞ்சா இல்லைன்னா வராது. பென்ஷன் ஏற்கனவே கூட வந்து அதில் எடுக்க மாட்டாங்க, பாதுகாப்புக்கு அப்படி போட்டு வச்சாங்க. நீங்கள் அந்த ஸ்டேஜில் ரிட்டையர் ஆக போயில 10-10% தான் போடுறீங்க, அதுலேயே உங்களுக்கு ஹியூஜாக இருக்குன்ட்டு நான் NPS வந்துக்கிட்டேன்னு சொன்னீங்கன்னா, மாறாமல் ஏற்கனவே NPS இருக்கிறவங்களுக்கு 10% அவங்க போடுறாங்க, ஆரம்ப காலத்துலேருந்து அரசாங்கம் 14% ஆச்சு. அந்த 14% தான் கண்டினியூ ஆகிருக்கும். ஸோ அவங்க பேரில் 24% மாதம் மாதம் சேர்ந்துருக்கும். அந்த 4% உங்களுக்கு வேஸ்ட் ஆகும் இல்லையா? அதையும் கால்குலேட் பண்ணி கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ கவர்மெண்ட் வந்து நியாயமாக நடந்துக்கிடுறாங்க. உங்களுக்கு பாதுகாப்பு உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது, வேலைக்கு சேர்ந்தவங்க புதுசாக சேர்றவங்க குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வூதியங்கிறது பழைய ஓய்வு திட்டம். எனக்கு எதாவது ஆச்சுன்னா என் குடும்பத்துக்கு பழைய ஓய்வு கொடுங்க அப்படின்னு எழுதி, அது எத்தனை தடவை நீங்கள் மாற்றலாம், அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கணும். இல்லை நான் எனக்கு UPS-ல இருந்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா இப்போ மாற பண்ணணும். அப்படி இப்போ உடனே நீங்கள் பணம் இல்லை, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் சர்வீஸ் போட்ட பிறகு உங்கள் கார்பஸ் ஃபண்டு பெரிய தொகையாக இருக்கும். ஃபேமிலி பென்ஷன் எவ்வளோ வரும்னு உங்களுக்கு அப்போ கால்குலேட் பண்ணால் தெரியும். 30% உங்கள் சம்பளத்துலேருந்து பேசிக் பேலன்ஸ் 30% வரும். அதை விட அதிக தொகை இதில் வர்ற வாய்ப்பு இருக்குன்னா அப்போ எங்களுக்கு வந்து பழைய ஓய்வு திட்டத்தில் எங்கள் குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வூதியம் வேண்டாம், இந்த NPS UPS எதில் இருக்குமோ அதுபடி கொடுங்கன்னா அப்போ நீங்கள் எழுதி கொடுத்துக்கலாம். அது எத்தனை தடவை மாற்றலாம் அந்த விஷயத்தை. இப்போது வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதத்துலையோ இல்லை ஏற்கனவே இருக்கவங்க இப்போ கொடுத்த டயத்துக்குள்ளேயோ UPS நீங்கள் வந்துருங்க. நிறைய என்ன சர்வீஸ் இருந்தால் கொஞ்சம் இருக்குன்னா இப்போ பணத்தை கால்குலேட் பண்ணிட்டு முடிவு பண்ணுங்கள், அவ்வளோதான் வித்தியாசம். பணத்தை கால்குலேட் நிறைய சர்வீஸ்னால் இப்போ UPS வந்துருங்க சேஃப்டிக்கு. அப்புறம் ரிட்டையர்ட் ஆகுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது சூப்பர் அன்வேஷன் இப்போ 60 வயசு, அப்போ 59 வயசுக்கு முன்னாடி நீங்கள் கார்பஸ் ஃபண்ட் எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் UPS-ல இருக்கிறதுனால உங்கள் சைட்லேருந்து 10%ம் அரசாங்க சைட்லேருந்து 10 20% போட்டுட்டு உங்கள் சார்பாக உங்கள் பேரில் இல்லாமல் காமன் அக்கௌண்ட் இன்னொரு 8.5% போடுவாங்க. அது உங்களுக்கு நேரம் வராது. UPS-ல நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஒருவேளை பென்ஷன் ஃபண்ட் குறைஞ்சி போச்சுன்னா அந்த அந்த பெஞ்ச்மார்க் கார்பஸ் சேர்றத குறையுதே அப்படிங்கிறதுக்காக இந்த பூல் கார்பஸ்லேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து அதுக்காக அதை எடுத்து வைக்காங்க. அதான் அந்த நேரத்தில் கவர்மெண்ட் அனுப்பாமல் இப்போவே போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த பூல் கார்பஸ்ங்கிறது 8.5%. இது வந்து நீங்கள் UPS-ல கேட்கல அப்படி வருது. ஒரு வருஷம் முன்னாடி பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, 10% உங்கள் தொகை, அரசாங்கம் 10 20%லேயே மிகப்பெரிய தொகை உங்களுக்கு சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட் வந்து நல்ல பெரிய லெவலில் வளர்ந்து கோடி கணக்கில் சேர்ந்துருக்குன்னு வைங்க. ஸோ நீங்கள் NPS பெட்டர்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ஆஃப் பண்ணும்போது நீங்கள் NPS rule படி அந்த PFRDC rule படி வந்துடுவீங்க. உங்களுக்கு மினிமம் பே அவுட் 50% அந்த கேஸ்லாம் வராது. இங்கே மொத்த தொகை எவ்வளவோ அதில் 60% மொத்த தொகையும் 40% ஆனுவிட்டி வாங்கி அதுக்கு ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இப்போ என்ன கேட்சுனா, நீங்கள் UPS வந்ததுனால உங்களுடைய சேவிங்ஸ் வந்து அரசாங்க சைடில் உங்களுக்கு 10% கொடுத்தாங்க, 4% குறைஞ்சிருச்சு. அப்படி கிடையாது. அந்நேரம் ஆரம்ப காலத்திலேருந்து, ஏன்னா நீங்கள் NPS-லேயே கண்டினியூ பண்ணியிருந்தீங்கன்னா அரசாங்கம் உங்களுக்கு 14% கொடுத்துருக்கும். அந்த 4%ஐயும் ஆட் பண்ணி அதுக்குரிய தொகையும் சேர்த்து கொடுக்குறாங்க. அதை கால்குலேட் பண்ணி போடணும்னு இப்போ ஆர்டரில் போட்டிருக்காங்க. பொதுவாக பண விஷயத்தில் ஜோக் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த NPS to UPS, UPS to NPSங்கிறது அந்த விஷயந்தான். ஏன்னா மாறுறது ஒரு டைம் தான் நீங்கள் பண்ண முடியும். இப்போது கொடுத்த டயத்துக்குள்ளே நீங்கள் UPS மாறுறது உங்களுக்கு பாதுகாப்பு, குறைந்தபட்ச பாதுகாப்பு. ரிட்டையர்டு போது மிகப்பெரிய பணம் வந்தால் நீங்கள் NPSக்கு அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டோ அந்த FR 56 அதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியோ நீங்கள் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா NPS வாங்கல நிறையா பணம், நிறைய பணம் இல்லைன்னா நீங்கள் UPSல இருந்துக்கலாம். நிறைய பணம் இருக்குது, ஆனால் நீங்கள் ஆப்ஷன் கொடுக்க விட்டுட்டீங்க அந்த டயத்துலனாலும் அந்த மினிமம் பே அவுட் அதுவும் வரும். அதனுடைய அதே 60% அந்த பெஞ்ச் மார்க் கணக்கு போட்டு மிச்சத்தை எக்ஸ்ட்ரா கொடுக்குறதெல்லாம் கொடுப்பாங்க. பட் இது யாருக்கு அது பொருந்தாதுன்னா, நீங்கள் UPSலாம் வந்துட்டீங்க, அப்படி ஒரு ஆள் வந்து அவரை டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரியோ ரிமூவ் பண்ணுற மாதிரியோ டிசிப்ளினரி ஆக்ஷன் கேஸ் இருக்க மாதிரி இருந்தால் அவங்க NPS திருப்பி வர முடியாது. UPS related தான் கிடைக்கும். அது கேஸில் எப்படி முடிவு பண்ணாலும் அது தக்க நடக்கும். ஸோ எந்த ரிசல்ட் என்னென்னா, இன்னும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. மொத்த பணம் ஒன்றும் நல்லதுன்னு நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம், இதிலே இருந்து ஆகணும்னு அவசியம் இல்லைங்குது. இப்போ பாதுகாப்புக்கு நீங்கள் UPS போயிட்டு அன்னைக்கு முடிவு பண்ணிக்கோங்க திருப்பி வர்றதுக்குன்னு சொல்கிறாங்க. சரி, பென்ஷன் பற்றிய ஜோக் என்னென்னா, நீங்கள் நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணுறோம், சேஃபாக பாதுகாப்பாக சாம்பார் சாதம் வேணுமா இல்லை ஸ்பைஸியாக சிக்கன் பிரியாணி வேணுமா அப்படிங்கிறது சாய்ஸு நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது. அது அந்தந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது என்பது நம் கருத்து. வணக்கம்.